அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை கடைசி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அது என்ன கமெண்ட் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்பட்டது ஒரு சின்ன டெஸ்டிங் தான், அதை ஏன் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதோட நானும் ஆமாம் அவங்க சொல்கிறது கரெக்டு தான், இது ஒரு சின்ன விஷயம் தானே, இது தெரியாமல் ஷேர் பண்ணிட்டோமேன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போச்சு. அந்த வீடியோவுக்கு நிறையா கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. சிஸ்டர், எனக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆச்சு, பேபி இல்லை, செவன் இயர்ஸ் ஆச்சு, பேபி இல்லைன்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. சிலருக்கு கஷ்டப்பட்டு துவா செஞ்சு கிடைக்கிற ஒரு விஷயம் சிலருக்கு ஈஸியாக கிடைக்கிறப்போ அதோட அருமை அவங்களுக்கு புரியாமல் போயிடுது. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஒரு முசாஃபர் ரொம்ப பசியோடு உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்களோட மகன் வந்து எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்கிறான். இதை கேட்ட அவர் உடனே அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா செய்ய ஆரம்பிக்கிறாரு. யா அல்லாஹ், எனக்கு ஒரு இருபது ரூபா கிடைச்சா போதும், கிடைச்சா என் மகனுக்கு கொஞ்சோன்னு பாலும் பிஸ்கெட்டும் வாங்கி கொடுக்க முடியும்னு துவா செய்கிறாங்க. அப்போ அந்த வழியா வந்த ஒரு நபர் அவங்களுக்கு நூறு ரூபா கொடுத்து சாப்பாடு வாங்கி சாப்பிட சொல்றாங்க. உடனே அந்த முசாஃபர் அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ், நான் உன்கிட்ட இருபது ரூபா தானே கேட்டேன், ஆனா நீ எனக்கு நூறு ரூபா கொடுத்துட்ட, ரொம்ப நன்றிடா யா அல்லாஹ் அப்படின்னு கண்ணீரோட நன்றி சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஊர்ல ஒரு கிராண்டான ஒரு கல்யாணம் நடக்குது. அங்க மிகப்பெரிய ஆட்கள்லாம் கலந்துக்கிறாங்க. வந்த மொய்க்கவர்களை ஓப்பன் பண்ணுனா எல்லாமே அஞ்சாயிரம் பத்தாயிரம்னு எல்லாருமே அன்பளிப்புகள் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரே ஒரு மொய்க்கவர் ஓப்பன் பண்ற அப்போ அதுல வெறும் நூறு ரூபாய் மட்டும் இருந்துச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்த அந்த பொண்ணோட அப்பாவுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்த அந்த பெண்ணோட தந்தைக்கு அதிகமாக கோபம் வந்துருச்சு. நான் இவ்வளோ காசு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சா இந்த நூறு ரூபா ஒரு காசுன்னு இதை கொண்டு வந்து வச்சிருக்காங்க பாருன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு நூறு ரூபா ரெண்டு கண்ணோட்டத்துல பார்க்கப்படுது. அந்த முசாஃபர் தன்னோட கஷ்டமான நிலைமைய உணர்ந்து அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சு கிடைச்ச நூறு ரூபா அவருக்கு பெருசா தெரிஞ்சிச்சு. அதனால உடனே அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி சொன்னாரு. அதே சமயம் அந்த பணக்காரருக்கு மொய்க்கவர்ல உள்ள நூறு ரூபா பெருசா தெரிஞ்சிருக்காது. நிறைய அன்பளிப்புகள் மத்தியில பத்தோட பதினொன்னா தான் தெரியும்.
நமக்கு ஈஸியாக நிறையா விஷயங்கள் கிடைக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம அல்லாஹுவுக்கு நன்றி சொல்கிறதே இல்லை. எட்டு மணிக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னா ஏழு மணிக்கு ஒரு பஸ் இருக்குது. அதை விட்டுட்டா அடுத்து ஒம்பது மணிக்கு தான் அடுத்த பஸ்ஸு. அப்போது நீங்கள் அல்லாஹுக்கிட்ட துவா செய்கிறீங்க, எப்படியாச்சும் ஏழு மணிக்கு நான் கரெக்டாக பஸ்ஸை பிடிச்சிடணும் அப்படின்னு. ஒருவேளை நீங்கள் எந்திரிச்சு கரெக்டாக அந்த டைமுக்கு அங்கே போய் பஸ்ஸை பிடிச்சிட்டா அடுத்து பஸ்ஸில் ஏறி உங்கள் வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஆனால் அந்த இடத்துல அல்லாஹுவுக்கு நன்றி சொல்ல மறந்துடுவீங்க, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆனால் அதே சமயம் அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அப்போது அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் என்னடா இது சோதனை, அப்போதான் நமக்கு அல்லாஹுடைய நினைவே வரும். நமக்கு சோதனைகள் வரும்போது மட்டும்தான் நமக்கு அல்லாஹுடைய ஞாபகம் வருது. ஆனா நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறப்போ அல்லாஹுவை மறந்துடுறோம். நமக்கு கிடைக்கிறது சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவுக்கு நன்றி சொல்லி பழகுவோம். நம்ம இந்த நொடி விடுற மூச்சு காத்துக்கு எங்கேயோ யாரோ ஒருத்தங்க ஐசியூல லட்சக்கணக்கில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. காலையில் கண் விழிக்கிறதுல இருந்து நைட்டு தூங்குற வரை கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று இறைவனை போற்றி புகழ்ந்து அவனுக்கு நன்றி கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ்.